அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, ஆலிம் பெருமக்களே, குறிப்பாக வாசிப்பின் மீது நேசம் கொண்டுள்ள அன்பு உள்ளங்களே, ஒரு அற்புதமான புத்தகத்தை அறிமுகம் செய்யும் வீடியோ வழியாக உங்களை நான் காண்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டம் ஆவணியாபுரம் ஜாமியா மஹதுல் ஹைராத் அரபுக் கல்லூரியின் பேராசிரியராகவும், காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் ஃபாத்திமா ஜஹரா பெண்கள் அரபுக் கல்லூரியின் முதல்வராகவும் சிறப்பாக செயலாற்றி வரக்கூடிய பன்னூல் ஆசிரியர் இளம் மௌலவி எஸ் அப்துல் பாசித் நூரானி அவர்கள் எழுதிய புத்தகங்களில் மிக முக்கியமான ஒன்று எண்களுக்குள் சுற்றுலா, டூரிசம் இன் the numbers. அன்பிற்குரியவர்களே, திருக்குர்ஆனிலும் நபிமொழிகளிலும் எண்களை குறித்து சொல்லப்படுகிற உபதேசங்கள் அனைத்தையும் இதை ஒன்று சேர்த்திருக்கிறார் என்பது இந்த நூலுடைய அறிமுக சுருக்கம். இந்த நூலுக்கு மதிப்புரை நமது மூத்த ஆலிம் கவிஞர் தேங்கை ஷரஃபுதீன் மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த நூலுக்கு வாழ்த்துரை நமது சேலம் சொல்முரசு அபு தாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த நூலுடைய முதல் பதினைந்து பக்கத்தில் திருக்குர்ஆனில் அல்லாஹ் எண்களை சொல்லி பேசுகிற விஷயங்களை ஆசிரியர் பதிந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றை வரி உபதேசங்களாக, இரண்டு வரி உபதேசங்களாக, மூன்று, நான்கு, ஐந்து வரி உபதேசங்களாக வழங்கியவற்றை தொகுத்திருக்கிறார். இந்த புத்தகம் இருநூத்தி அறுபத்தி நான்கு பக்கங்கள் கொண்டிருக்கிறது. ஆனால் இது முதல் பாகம்தான், இன்னொரு பாகமும் வரவிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, உதாரணத்திற்கு நான் சில வரிகளை படித்து காட்டுவதானால், ஒரு வரி உபதேசங்கள், இரண்டு வரி உபதேசங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அறிவாளிக்கு சுட்டி காட்டுவது போதுமானதாகும். அறிவு பூரணமாகிவிட்டால் பேச்சு குறைந்துவிடும். பேச்சினால் ஏற்பட்ட காயம் அம்பினால் ஏற்பட்ட காயத்தை விட மிக கொடுமையானது. ஒழுக்கம் இல்லாத மனிதன் உயிரில்லாத உடலை போன்று அமைவான். இது மாதிரியான உபதேசங்களை மிக அழகாக அடுக்கியிருக்கிறார். பிறகு இரண்டு வரி உபதேசங்கள், இரண்டு நம்பர்கள் வர்ற மாதிரி, பயனுள்ள இரண்டு கலிமாக்கள், மக்கள் பொடுபோக்காக இருக்கும் இரண்டு விஷயங்கள், இரண்டு வகை பிதுஅத்து, மனிதன் கிடைக்காமல் அவதிப்படும் இரண்டு விஷயங்கள், உள்ளத்தை உயிர்ப்பிக்கும் இரண்டு, இது மாதிரி இரண்டு நம்பர்களை கொண்டுள்ள ஹதீசுகளை தொகுத்திருக்கிறார். அதற்கு பிறகு அல்லாஹ் பார்க்க பேச விரும்பப்படாத மூன்று நபர்கள், நரக நெருப்பு தீண்டாத மூன்று கண்கள், அல்லாஹ்வின் பொறுப்பிலுள்ள மூன்று நபர்கள், தீங்கின் அடிப்படை குணங்கள் மூன்று, பொக்கிஷங்கள் மூன்று, இது மாதிரி மூன்று என்கிற எண்ணிக்கையை கொண்டுள்ள உபதேசங்களை தொகுத்திருக்கிறார். அதற்கு பிறகு நான்கு நல்ல அமல் செய்ய தேவையானவை நான்கு, தௌராத்தில் கூறப்பட்டுள்ளவை நான்கு, மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய அவசியமான நற்குணங்கள் நான்கு, உலகப்பற்றற்று இருப்பதற்கு நான்கு, அவமானப்படுத்தப்பட்டவர்கள் நான்கு வகையினர், இது மாதிரி நான்கு. அடுத்து ஐந்து எண்ணிக்கையை கொண்ட உபதேசங்களை ஒருங்கிணைத்திருக்கிறார். நல்லவைகளை செய்பவர்களின் வகைகள் ஐந்து, பிறர் பார்க்க அமல் செய்பவன் ஐந்து அடையாளங்களை கொண்டிருப்பான். முத்தங்கள் ஐந்து வகை, ஜும்மாவின் சிறப்புகள் ஐந்து வகை, அல்லாஹ் மட்டுமே அறிந்தவை ஐந்து வகை, ஐந்து விஷயங்கள் என்று ஐந்தாம் எண்களை குறித்து பேசக்கூடிய நபிமொழிகளை எல்லாம் நிரப்பியிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, மிகச் சிறப்பாக தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நூல் மூன்று சிறப்பம்சங்களை கொண்டிருக்கிறது. முதலாவது, பாமரர்களும் புரியக்கூடிய வகையில் மிக எளிய தமிழில் மிக அழகாக அடுக்கி வைக்கப்பட்டது போல நூல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, ஆலிம் பெருமக்கள் சிற்றுரை ஆற்றுவதற்கு, குறிப்பாக ரமலான் தராவிக்கு பிறகு செய்யக்கூடிய பயானுக்கு குறிப்பெடுக்கும் வகையில் மிக சுலபமாக இது தொகுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, என்ன உபதேசங்கள் எல்லாம் தமிழ் மொழியில் இருக்கிறதோ அவை முழுவதும் அரபு மொழியிலும் இருக்கிறது. அரபு இபாரத் வாக்கியமும் எழுதப்பட்டிருக்கிறது. அது எந்த புத்தகத்தில் வருது, எத்தனாவது பக்கத்தில் வருது அப்படிங்கிற வரைக்கும் இங்கே ஆதாரத்தோடு எழுதியிருக்கிறார்கள். எனவே மிக பயனுள்ள இந்த புத்தகம். சில பொருட்கள் ரொம்ப பார்ப்பதற்கு சின்னதாக இருக்கும், ஆனால் கனமானதாக இருக்கும். உதாரணத்திற்கு எடைக்கல் மாதிரி பார்ப்பதற்கு மிக சிறியதாக இருக்கும், ஆனால் அது பல கிலோ வரும். அது மாதிரி இவர் எழுதியிருக்குள்ள இந்த புத்தகம் இருநூத்தி அறுபத்தி நான்கு பக்கங்களும் மிக கனமான விஷயங்களை தொகுத்திருக்கிறார். எனவே அவருடைய சிரமத்தில் நாமும் பங்கெடுக்கும் விதமாக, அவருடைய இந்த அபரிமிதமான முயற்சிக்கு ஒத்துழைப்பு வழங்கும் விதமாக நாமும் இந்த புத்தகத்தை வாங்கி பயன் கொள்ள வேண்டும். இதை மாற்று
சகோதரர்களுக்கு கூட வழங்கலாம். எளிய எளிய உபதேசங்களை அவர்களும் புரிவதற்கு சுலபமாக இருக்கும். இதை நாம் உபயோ வாங்கி உபயோகப்படுத்த வேண்டும். யாரிடத்தில் தொடர்பு கொண்டால் கிடைக்கும் என்பதை நாம் இந்த வீடியோவின் கீழே ஃபோன் நம்பர் அதில் பதிவு செய்கிறோம். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவருடைய இந்த முயற்சியை முழுமையாக அங்கீகரித்து அருள் புரிவானாக. மேற்கொண்டு பல நூல்கள் எழுதுவதற்கு அல்லாஹ் அவருக்கு கிருபை செய்வானாக என்று இந்த நேரத்திலே நமது வாழ்த்தை துஆவாக தெரிவித்து நிறைவு செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவரையும் சொர்க்கத்திலும் ஒன்றிணைப்பானாக.